ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழி தகுதி தேர்வுலேருந்து பார்ட் 3 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்டு அப்படிலாம் பார்க்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அப்படி இல்லாட்டியும் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 வீடியோ போட்டிருப்போம். பார்ட்டு 1 பார்ட்டு 2 போட்டிருப்போம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா 100 கொஸ்டின் போட்டிருப்போம். அடுத்த பார்ட்டில் பார்த்தீங்கன்னா 90 கொஸ்டின் போட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 191லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? இது வரைக்கும் 190 கொஸ்டின் போட்டிருக்கோம். இப்போ வந்து 191லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? பாருங்கள், திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்களில் அல்லாதது எது? சரிங்களா? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயரில் எது தவறானது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதாவது டி மட்டும். சரிங்களா? டி மட்டும் தவறானது. திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்களில் அல்லாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி டி மட்டும், பொய்யாமொழி. சரிங்களா? அதாவது இவரோட பேர் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டு. மாதானுபங்கி, பெருநாவலர், முதற்பாவலர், இது எல்லாமே வந்து திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள். சரிங்களா? இந்த பொய்யாமொழி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர். திருக்குறளுக்கு. சரிங்களா? திருக்குறளுக்கு வழங்கப்படும் சிறப்பு பேர் தான் வந்து பொய்யாமொழி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஏறு தழுவுதல் என்பது எந்த நிலத்திற்குரிய விளையாட்டு? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து ஏறு தழுவுதல் என்பது எந்த நிலத்திற்கு உரிய விளையாட்டு அப்படிங்கிறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, முல்லை. கொஸ்டின் 193, வணிகரை நடுவு நின்ற நடு நெஞ்சினோர் என்று கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பட்டினப்பாலை. வணிகரை வந்து நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. கொஸ்டின் 194, ஹெரிட்டேஜ் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இந்த கொஸ்டின் பாருங்கள், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பாரம்பரியம். ஹெரிட்டேஜ் என்ற சொல்லுக்கு தமிழ் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரியம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், வேலுநாச்சியாரின் காலம். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து வேலுநாச்சியாரோட காலம் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 1730 to 1796. Question 196, கவிஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து கவிஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னு கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, தாராபாரதி. தாராபாரதிக்கு தான் வந்து கவிஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர்.
கொஸ்டின் 197, காந்தியடிகள் டேசாம் ஆண்டு முதன்முறையாக சென்னைக்கு வந்தார். அதாவது காந்தியடிகள் வந்து எந்த ஆண்டு சென்னைக்கு வந்தார் அப்படிங்கிறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1919 பிப்ரவரி. சரிங்களா? 1919 பிப்ரவரி மாதம் தான் முதல் முதல்ல வந்து காந்தியடிகள் வந்து சென்னைக்கு வந்தார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 198, தமிழ்நாட்டின் சொத்து என்று பாரதியை அழைத்தவர். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து யார் வந்து பாரதியை வந்து தமிழ்நாட்டின் சொத்து அப்படின்ற அழைத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ராஜாஜி. தமிழ்நாட்டின் சொத்து என்று பாரதியை அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி. அதே மாதிரி இந்தியாவின் சொத்து என்று பாரதியாரை அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தி. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இந்த ரெண்டு விஷயம் நல்லா பார்த்துங்க, டிஃப்ரெண்ட் பார்த்துங்க. தமிழ்நாட்டின் சொத்து என்று பாரதியை அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி. அதே மாதிரி இந்தியாவின் சொத்து என்று பாரதியாரை அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தி. சரிங்களா? அந்த ரெண்டு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கொஸ்டின் 200, மகாத்மா காந்தி அடிகள் எந்த ஆண்டு மதுரைக்கு வந்தார்? சரிங்களா? எந்த ஆண்டு வந்தார்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 1921. மகாத்மா காந்தியடிகள் வந்து எந்த ஆண்டு மதுரைக்கு வந்தார்னு பார்த்தீங்கன்னா 1921. கொஸ்டின் 201, எந்த எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும்? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது உயிர்மெய் எழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன்னு தான் வந்து ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அந்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 202, வஉசி அவர்கள் சென்னைக்கு செல்லும் போதெல்லாம் யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? யாரை பார்த்தீங்கன்னா நம்ம பாரதியாரை தான் சந்திப்பை வந்து வழக்கமாக கொண்டிருப்பார். சரிங்களா? வஉசி அவர்கள் சென்னைக்கு செல்லும் போதெல்லாம் பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 203, புதிய விடியல்கள் என்ற நூலை எழுதியவர். புதிய விடியல்கள் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாராபாரதி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். கொஸ்டின் 204, வேலு நாச்சியார் மற்றும் தாண்டவராயன் இருவரும் ஐதர் அலியை எங்கு சந்தித்தனர்? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மைசூர். சரிங்களா? வேலு நாச்சியார் மற்றும் தாண்டவராயன் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஐதர் அலியை வந்து எந்த இடத்துல சந்திச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைசூரில் தான். சரிங்களா? கொஸ்டின் 205 பாருங்கள். யாருடைய கவிதைக்கு கங்கை அலைகள் இசை அமைக்கின்றன என தாராபாரதி அவருடைய பாடலில் கூறுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கம்பர். சரிங்களா? கம்பருடைய கவிதைக்கு தான் வந்து கங்கை அலைகள். சரிங்களா? கம்பருடைய கவிதைக்கு கங்கை அலைகள் வந்து இசை அமைக்கின்றன என்று தாராபாரதி தம்முடைய பாடலில் குறிப்பிட்டிருக்கிறார். சரிங்களா?
கொஸ்டின் 206 பாருங்கள். கவிஞாயிறு என்ற அடைமொழி பெயர் உடையவரின் இயற்பெயர் என்ன? சரிங்களா? இந்த கொஸ்டின் பாருங்க, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்னா கவிஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னு பார்த்தோம்னா, அதே மாதிரி கவிஞாயிறு என்ற அடைமொழி பெயர் உடையவரின் இயற்பெயர் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்ற அடைமொழி பெயர் உடையவரின் இயற்பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன். சரிங்களா? அதாவது இவரோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாரா பாரதி. சரிங்களா? தாரா பாரதி இவர் தான் வந்து கவிஞாயிறு என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுவார். இவரோட இயற்பெயர் தான் வந்து ராதாகிருஷ்ணன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் 207, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என்ற பாடலை பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தாரா பாரதி. சரிங்களா? புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என்ற பாடலை பாடியவர் தாரா பாரதி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 208, தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடும் நூல். அதாவது இந்த கொஸ்டின் பாருங்க, எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தேசம் உடுத்திய நூலாடை என்று தாராபாரதி எந்த நூலை குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? திருக்குறள் என்ற நூலை தான் வந்து தாராபாரதி தம்முடைய நூலில் வந்து தேசம் உடுத்திய நூலாடை என்று குறிப்பிட்டிருப்பார். கொஸ்டின் 209, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் எது? காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, காவேரி கரை. கொஸ்டின் 210, கலைக்கூடமாக காட்சி தருவது. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து கலைக்கூடமாக காட்சி தருவது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சிற்பக்கூடம். கொஸ்டின் 211, ரவுலட் சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில் யாருடைய வீட்டில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது? ஆன்சர் பாருங்கள், ராஜாஜி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? ரவுலட் சட்டத்தை எதிர்த்து வந்து தமிழ்நாட்டில் வந்து ராஜாஜியோட வீட்டில் தான் வந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கொஸ்டின் 212, காந்தியடிகளை மிகவும் கவர்ந்த நூல். காந்தியடிகளை வந்து மிகவும் கவர்ந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கொஸ்டின் 213, முத்து வடுகநாதர் எந்த மாவட்டத்தில் நடைபெற்ற போரில் மரணமடைந்தார்? ஒரு ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி தான் கரெக்டு, காளையார் கோவில். சரிங்களா? முத்து வடுகநாதர் வந்து காளையார் கோவில் போரில் நடைபெற்ற இடத்துல தான் வந்து மரணம் அடைந்தார். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. முத்து வடுகநாதர் என்பவர் வந்து எந்த போரில், அதாவது காளையார் கோயில் நடைபெற்ற போரில் தான் வந்து அந்த போரில் தான் மரணம் அடைந்திருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் 214, மைசூரிலிருந்து வேலு நாச்சியாருக்கு உதவி செய்ய எத்தனை குதிரைப்படை வீரர்கள் வந்தனர்? ஆன்சர் 5000. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.
மைசூரிலிருந்து வேலு நாச்சியாருக்கு உதவி செய்ய வந்து 5000 குதிரைப்படைகள் வந்தனர். கொஸ்டின் 215, வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்குமாறு யாரை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினர்? வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்குமாறு யாரை வந்து ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, உடையாள். சரிங்களா? உடையாள் என்பவர் தான் வந்து வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்குமாறு ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினர். கொஸ்டின் 216, இலக்கண அடிப்படையில் சொற்கள் பாருங்கள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். இலக்கண அடிப்படையில் வந்து சொற்கள் 4 வகைப்படும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பின் வருவனவற்றில் பெயர் சொல்லுக்கு எடுத்துக்காட்டு. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது வந்து பெயர் சொல்லுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பள்ளி. பெயர் சொல்லுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளி. 218 பாருங்கள், வினை சொல்லுக்கு எடுத்துக்காட்டு. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது வினை சொல்லுக்கு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, எழுது. கொஸ்டின் 219, பின்வருவனவற்றில் இடைச்சொல் எது? கொடுத்துருக்க ஆப்ஷனில் இடைச்சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஐ. ஐ என்பது தான் வந்து இடைச்சொல். கொஸ்டின் 220, பின்வருவனவற்றில் உரிச்சொல். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து உரிச்சொல் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மா. கொஸ்டின் 221, பெயர் சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது. ஆன்சர் உரிச்சொல். சரிங்களா? பெயர் சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா உரிச்சொல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, இடைச்சொல். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இடைச்சொல். கொஸ்டின் 223, கீழ்கண்டவற்றுள் எந்த ஆண்டில் சென்னையில் இலக்கிய மாநாடு நடைபெற்றது? இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1937, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சரிங்களா? 1937ஆம் ஆண்டு தான் வந்து சென்னையில் இலக்கிய மாநாடு நடைபெற்றது. கொஸ்டின் 224 பாருங்க, அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல் கருதும் கருணை மிகுந்த சான்றோருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என கூறியவர் யார்? ஆன்சர் தாயுமானவர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல் கருதும் கருணை மிகுந்த சான்றோருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா தாயுமானவர். கொஸ்டின் 225, காரணமின்றி பொதுத்தன்மை கருதி இடும் பெயர் என்ன? ஆன்சர் இடுகுறி பொது பெயர். கொஸ்டின் 226, பாதம் என்னும் சிறுகதையின் ஆசிரியர். பாதம் என்னும் சிறுகதையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கொஸ்டின் 227 பாருங்கள், தண்டருள் என்பதன் பொருள். கொடுத்துருக்க ஆப்ஷனில் தண்டருள் என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா குளிர்ந்த கருணை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து பாருங்கள் 228, மாசிலன் என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா குற்றம் இல்லாமல். சரிங்களா? அந்த கொஸ்டின் அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின். மாசில்லா என்ற சொல்லோட பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா குற்றம் இல்லாமல்.
கொஸ்டின் 229, தம் உயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூர் என்ற பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூர் என்ற பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர். கொஸ்டின் 230, செம்மையருக்கு என்பதன் பொருள். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து செம்மையருக்கு என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சான்றோருக்கு. 231 பாருங்கள், எய்தும் என்பதன் பொருள். எய்தும் என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து பாருங்கள், தாயுமானவர் திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் என்ன வேலை பார்த்தார்? ஆன்சர் தலைமை கணக்கர். சரிங்களா? தாயுமானவர் வந்து திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் வந்து தலைமை கணக்கராக பணிபுரிந்திருந்தார். கொஸ்டின் 233, எந்த நூலை தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றுவார்? ஆன்சர் தாயுமானவர் பாடல்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தாயுமானவர் பாடல்கள் தான் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றுவாங்க. கொஸ்டின் 234 பாருங்கள், கன்னி என்பதன் எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 2 வகை. சரிங்களா? கன்னி என்பது 2 அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. 235 பாருங்கள், சேர்த்து எழுத சொல்கிறாங்க. அதாவது தம் ப்ளஸ் உயிர் என்பது வந்து சேர்த்து எழுதுக அப்படின்னு கேட்காங்க. இதை சேர்த்து எழுதுனா பார்த்தீங்கன்னா தம் உயிர், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சரிங்களா? தம் ப்ளஸ் உயிர் என்பதை வந்து சேர்த்து எழுதுனோம்னா தம் உயிர். கொஸ்டின் 236 பாருங்கள், தீர்த்தகரசி என்னும் நூலை மொழிபெயர்த்தவர். ஆன்சர் புவியரசு. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. தீர்த்தகரசி என்னும் நூலை வந்து மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புவியரசு. கொஸ்டின் 237, கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? கொடுத்துருக்க ஆப்ஷனில் கலீல் கிப்ரான் வந்து எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் லெபனான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கொஸ்டின் 238 பாருங்கள், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்பது யாருடைய கூற்று? இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின். யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் யாருன்னா பாரதியார். கொஸ்டின் 239 பாருங்கள், மணிப்பல்லவத்தீவில் உள்ள கோமுகி என்பது என்ன? சரிங்களா? ஆன்சர் பசு. சரிங்களா? சாரி, பொய்கை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மணிப்பல்லவத்தீவில் உள்ள கோமுகி என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பொய்கை. கொஸ்டின் 240 பாருங்கள், அமுத சுரப்பியில் உணவிட்டவள் யார்? சரிங்களா? அமுத சுரப்பியில் உணவிட்டவள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஆதிரை. கொஸ்டின் 241, மணிமேகலை எங்கு உள்ள சிறைச்சாலைக்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கு உணவு கொடுத்தாள்? Answer option A Poompuhar. Manimekalai வந்து பூம்புகாரில் உள்ள சிறைச்சாலைக்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கு வந்து உணவு கொடுத்தாள். கொஸ்டின் 242, உபபாண்டவம் என்னும் நூலை எழுதியவர். உபபாண்டவம் என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து பாருங்கள், காவியா இனிமையாக பேசுவாள் என்பது எந்த வகையான பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பண்பு பெயர். காவியா வந்து இனிமையாக பேசுவார்கள் வந்து எந்த பெயர்னா பண்பு பெயர்.
கொஸ்டின் 244, வளையல் என்பது எந்த வகையான பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரண சிறப்பு பெயர். வளையல் என்பது காரண சிறப்பு பெயர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கொஸ்டின் 245 பாருங்கள். மரங்கொத்தி என்பது வந்து எந்த பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரண சிறப்பு பெயர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து பாருங்கள், காவியா மாலையில் விளையாடினால் என்பது எந்த வகையான பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, காலப்பெயர். காவியா மாலையில் விளையாடினால் அப்படிங்கிறது வந்து காலப்பெயர். கொஸ்டின் 247 பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் இடுகுறி சிறப்பு பெயரை தேர்ந்தெடு. அது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து இடுகுறி சிறப்பு பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாழை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கொஸ்டின் 248 பாருங்கள். அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலை பாடியவர் யாருன்னு பாருங்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆ முத்தரையனார். அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் மேன்மை காண்போம் என்ற பாடலை பாடியவர் யாருன்னா ஆ முத்தரையனார். கொஸ்டின் 249 பாருங்கள். காவியா தலை அசைத்தாள் என்பது எந்த வகையான பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினைப்பெயர். சரிங்களா? தலை அப்படிங்கிறது சினை. சரிங்களா? காவியா தலை அசைத்தாள் அப்படிங்கிறது சினைப்பெயர். அடுத்து இடுகுறி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2 வகைப்படும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. காரண பெயர் எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 2 வகைப்படும். காரண பெயர் 2 வகைப்படும், இடுகுறி பெயரும் 2 வகைப்படும். கொஸ்டின் 252, கதாவிலாசம் எனும் நூலை எழுதியவர். கதாவிலாசம் எனும் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. Answer S Ramakrishnan. Option C தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 253, நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரில் நிற்கவும் அஞ்சினாரே என்ற பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கவிமணி தேசிக விநாயகனார். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நின்றவர் கண்டு நடுங்கினாரே ஐயன் நேரில் நிற்கவும் அஞ்சினாரே என்ற பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கும்பி என்பதன் பொருள். இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா வயிறு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கும்பி என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வயிறு. அடுத்து பாருங்கள், 255வது கொஸ்டின் பாருங்கள். தேசிய விநாயகம் வாழ்ந்த காலம். அவர் வாழ்ந்த காலம் எந்த காலம்னு பார்த்தீங்கன்னா அது எந்த நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் நூற்றாண்டு. கவிமணி தேசிக விநாயகர் வந்து 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கொஸ்டின் 256 பாருங்கள். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசிய ஜோதி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இதை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகர் தான் வந்து இயற்றியிருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 257, நேர்மையான வாழ்வை வாழ்பவர். கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து நேர்மையான வாழ்வை வாழ்பவர் யாருன்னு கேட்குறாங்க. அது எத்தன்மை கொண்டு வந்து நேர்மையாக வாழ்பவர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர் தான் வந்து நேர்மையான வாழ்வை வாழ்பவர்.
கொஸ்டின் 258, தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலினர் உண்மையான என்ற பாடல்கள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, புறநானூறு. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலினர் உண்மையான என்ற பாடலடிகள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. கொஸ்டின் 259 பாருங்கள். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின். யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார். கொஸ்டின் 260 பாருங்கள். சத்திய தர்மசாலை அமைந்துள்ள இடம், அதாவது எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடலூர். சத்திய தர்மசாலை வந்து வடலூரில் அமைஞ்சிருக்கு. இதை நிறுவியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் தான். சரிங்களா? ராமலிங்க அடிகளார் தான் இதை நிறுவியிருப்பார். கொஸ்டின் 261 பாருங்கள். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றொரு மனதில் நீ வாழும் வரை என்றது யாருடைய கூற்று அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் அன்னை தெரசா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அன்னை தெரசா வந்து வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றொரு மனதில் வாழும் வரை என்று கூறியிருக்கிறார். சரிங்களா? எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 262வது கொஸ்டின் பாருங்கள். குழந்தைகளை தொழிலாளராக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம் என்பது யாருடைய கூற்று? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கைலாஷ் சத்யார்த்தி. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது யாருடைய கூற்று? சரிங்களா? அதாவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம் அப்படிங்கிறது யாருடைய கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைலாஷ் சத்யார்த்தி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 263. குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர். இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா கைலாஷ் சத்யார்த்தி தான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா கைலாஷ் சத்யார்த்தி. கொஸ்டின் 264 பாருங்கள். அன்னை தெரசாவிற்கு டேஸுக்கான நோபல் பரிசு கிடைத்தது. எதற்கு நோபல் பரிசு கிடைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதிக்கான நோபல் பரிசு தான் வந்து அன்னை தெரசாவுக்கு கிடைத்தது. சரிங்களா? அதே மாதிரி அமைதிக்கான நோபல் பரிசு வந்து கைலாஷ் சத்யார்த்தி அப்படிங்கிறவருக்கும் வந்து அமைதிக்கான நோபல் பரிசு கிடைச்சிருக்கு. அன்னை தெரசாவிற்கும் அமைதிக்கான நோபல் பரிசு கிடைச்சிருக்கு. அடுத்து 265வது கொஸ்டின் பாருங்கள். அணி என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அழகு. ஆப்ஷன் பி தான், சாரி சி தான் கரெக்டு. கொஸ்டின் 266 பாருங்கள். ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது எந்த அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல்பு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளதுபடியே அழகுடன் கூறுவது எதுனா இயல்பு நவிற்சி அணி. கொஸ்டின் 267 பாருங்க. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, உயர்வு நவிற்சி அணி. சரிங்களா? ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளதுபடியே கூறுவது பார்த்தீங்கன்னா இயல்பு நவிற்சி அணி. அதே வந்து ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி கூறுவதுன்னு பார்த்தீங்கன்னா உயர்வு நவிற்சி அணி. அடுத்து 268வது கொஸ்டின் பாருங்கள். தன்மை நவிற்சி அணி என்று அழைக்கப்படுவது எந்த வகை அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இயல்பு நவிற்சி அணி. சரிங்களா? தன்மை நவிற்சி அணி என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இயல்பு நவிற்சி அணி.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 269வது கொஸ்டின் பாருங்கள். கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம். அதாவது கைலாஷ் சத்யார்த்தி வந்து கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த இயக்கத்தை தொடங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற இயக்கத்தை தான் வந்து தொடங்கியிருப்பார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 270வது கொஸ்டின். கைலாஷ் சத்யார்த்தி உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக எத்தனை நாடுகளில் நடைபயணம் மேற்கொண்டார்? ஆன்சர் 103. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து 271வது கொஸ்டின் பாருங்கள். கைலாஷ் சத்யார்த்தி வந்து உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக எத்தனை கிலோமீட்டர் தூரம் நடைபயணம் சென்றுள்ளார் அப்படின்னா 80,000. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து 272வது கொஸ்டின் பாருங்கள். மாரி என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மலை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின், சரிங்களா அது. அடுத்து 273வது கொஸ்டின் பாருங்கள். ஆசிய ஜோதியில் யாருடைய யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிம்பிசாரர், சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதாவது ஆசிய ஜோதி என்ற நூலில் பார்த்தீங்கன்னா யாருடைய யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிம்பிசாரருடைய யாகத்துக்காக தான் வந்து ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டது அப்படிங்கிறது ஆசிய ஜோதி நூலில் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், 274வது கொஸ்டின் பாருங்கள். முற்றும் என்பதன் பொருள். ஆன்சர் முழுவதும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து பாருங்கள், 275வது கொஸ்டின். தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலினர் உண்மையான என்ற பாடல்கள் புறநானூற்றில் எத்தனையாவது பாடலாக அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 182வது பாடல், சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 276வது கொஸ்டின். தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மூதாட்டிக்கு உதவியவர் யாருன்னா அன்னை தெரசா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து 277வது கொஸ்டின் பாருங்கள். கைலாஷ் சத்யார்த்திக்கு டேஸுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அதாவது அமைதிக்கான நோபல் பரிசு தான் வழங்கப்பட்டிருக்கும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 278வது கொஸ்டின் பாருங்க. தன் பொருளை கவர்ந்த இடமும் அன்பு காட்டியவர், சரிங்களா? ஆப்ஷன் அன்பு காட்டியவர் யாருன்னா வள்ளலார் தான், சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. தம் பொருளை கவர்ந்த இடமும் அன்பு காட்டியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வள்ளலார். கொஸ்டின் 279 பாருங்க. உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்பது யாருடைய கூற்று அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் கைலாஷ் சத்யார்த்தி, சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து 280வது கொஸ்டின் பாருங்க. குளிர் நீரில் குளித்தால் கூந்தல் அடுக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று என்ற பாடலில் பயின்று வந்த அணி, சரிங்களா? இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த பாடலில் பயின்று வந்துள்ள அணி எதுன்னு பார்த்தீங்கன்னா உயர்வு நவிற்சி அணி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. குளிர் நீரில் குளித்தால் கூந்தல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று இந்த பாடலில் எந்த அணி பயின்று வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்வு நவிற்சி அணி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக. அதாவது கலைச்சொல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை கரெக்டாக பொறுத்தீங்கன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் வரும். அதாவது 2 1 4 3. சரிங்களா? 2 1 4 3. நாட்டுப்பற்று அப்படின்னா பார்ட்டிசம், இலக்கியம் அப்படின்னா லிட்ரேச்சர், கலைக்கூடம் அப்படின்னா ஆர்ட் கேலரி, மெய்யுணர்வு அப்படின்னா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. அடுத்து பாருங்கள், 282வது கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் கூற்றுகள் சரியானதை தேர்ந்தெடு. அதாவது வேலு நாச்சியாரை பற்றி கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இந்த 3 கூற்றுல எது சரியானது அப்படி கேட்டிருக்காங்க. எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 1 2 3 கொடுத்துருக்க மூணுமே வந்து சரியான கூற்று தான். அதாவது ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து என்ற மன்னரின் ஒரே மகள் தான் வந்து வேலு நாச்சியார். சரிங்களா? எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து என்ற மன்னரோட மகள் தான் வந்து வேலு நாச்சியார். அடுத்து பாருங்கள், தாய்மொழியாகிய தமிழ் மட்டுமல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளையும் சிறப்பாக கற்றிருந்தார் வேலு நாச்சியார். அடுத்து பாருங்கள், சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்போர், வில் பயிற்சி ஆகியவற்றையும் முறையாக கற்றுக்கொண்டார். இதுவும் கரெக்டு. இது எல்லாமே வந்து கரெக்டானதான். எல்லாம் வந்து வேலு நாச்சியாருக்கு உள்ளது. நல்லா படிச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் 283. இலக்கண அடிப்படையில் சொற்கள் வந்து எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 4 வகைப்படும். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இலக்கண அடிப்படையில் வந்து சொற்கள் வந்து 4 வகைப்படும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 284வது கொஸ்டின். பின்வரும் கூற்றில் சரியானது. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது கரெக்டானது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த 3 கூற்றில் எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணுமே கரெக்டானது தான். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரிங்களா? 1 2 3 கொடுத்துருக்க மூணுமே வந்து சரியானது தான். அதாவது என்னென்னு பாருங்கள், ஒன்று என்பதை குறிக்க, அதாவது சரிங்களா, ஒன்று என்பதை குறிக்க ஓர், ஒரு, சரிங்களா, ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுத்தப்படுகின்றன. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த மூணுமே வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நல்லா படிச்சுக்கங்க. சரிங்களா? ஒன்று என்பதை குறிக்க வந்து ஒரு, ஓர் ஆகிய இரண்டு சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சரிங்களா? அந்த ஒரு ஓர் வந்து எந்தெந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன்னு தான் வந்து ஓர் என்னும் எழுத்தை பயன்படுத்த வேண்டும். அதே வந்து உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் வந்து ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் வந்து ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் நல்லா பார்த்துங்க. ஓர் எந்த இடத்துல பயன்படுத்த வேண்டும், ஒரு எந்த இடத்துல பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத படிச்சுங்க. எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொஸ்டின் 286வது கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் கூற்றுகளில் சரியானது. கொடுத்துருக்க ஆப்ஷனில் 3 கூற்றுல எது வந்து சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. 3 கூற்றுமே சரியானதான். சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள்.
அதாவது காந்தியடிகளிடம் உடை மாற்றம் அணிவதில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எதுன்னு கேட்டாங்கன்னா மதுரை. இது கரெக்டு. சரிங்களா? காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எதுனா மதுரை. அடுத்து பாருங்கள், உவேசா என்ற பெரியவரின் அடிநிலையில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று யார் விரும்பினார் அப்படின்னு கேட்பாங்க எக்ஸாம்பிள் காந்தியடிகள். இதுவும் கரெக்டு. உவேசா என்ற பெரியவரின் அடிநிலையில் நின்று தமிழ் கற்க வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா காந்தியடிகள். காந்தியடிகள் விரும்பினார். இதுவும் கரெக்டு தான். அடுத்து பாருங்கள், தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் தமிழை கற்க தொடங்கியதாக காந்தியடிகள் கூறியுள்ளார். சரிங்களா? இதுவும் கரெக்டு. தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த காலத்தில் தான் வந்து தமிழை கற்க தொடங்கியதாக காந்தியடிகள் கூறினார். இது எல்லாமே வந்து கரெக்டானதான். எல்லாமே வந்து காந்தியடிகளுடைய கூற்று. நல்லா படிச்சுங்க. எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஷின். இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? உவேசாவோட பெரியவரின் அடிநிலையில் தான் வந்து தமிழ் கற்க வேண்டும் என்று காந்தியடிகள் விரும்பினார். அடுத்து பாருங்கள், 287வது கொஷின் பாருங்கள். தன் பிறப்புரிமையாக தமிழ் மொழி போற்ற காண்போம் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆ முத்தரையனார். ஆப்ஷன் சி. சரிங்களா? தன் பிறப்புரிமையாக தமிழ் மொழி போற்ற காண்போம் என்று கூறியவர் யாருன்னா ஆ முத்தரையனார். அடுத்து 288வது கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக. இதை நீங்கள் கரெக்டாக பொறுத்தீங்கன்னா இதோட ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் வரும். சரிங்களா? 3 4 1 2. அதாவது இடுகுறி பெயர் அப்படின்னா மரம், இடுகுறி சிறப்பு பெயர்னா மா, அதாவது மாமரம், காரண பொது பெயர் அப்படின்னா பறவை, காரண சிறப்பு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரங்கொத்தி. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாம்பிள் அது அப்படியே கேட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து, அதாவது சரிங்களா, சிக்ஸ்த்து நியூ புக்லேருந்து டேர்ம் 1, டேர்ம் 2, டேர்ம் 3 இது எல்லாத்துலேருந்தும் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் பண்ணுறோம். சரிங்களா? சிக்ஸ்த்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோ நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? தமிழுக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.